ஒரு லாங் வெக்கேஷனை முடிச்சிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காரு நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள். ஆனா போயிட்டு வந்ததும் வராததுமா வழக்கம் போல ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிட்டாரு.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வெக்கேஷனுக்கு போனாரு. எதுக்கு போனாரு, என்ன பண்ணாருன்னு இப்ப வரைக்கும் தெரியல. அட அதை பத்தி எந்த தகவலும் வரல, எப்ப ரிட்டர்ன் வந்தாருன்னு கூட தெரியல. ஆனா வந்த உடனேயே வழக்கம் போல அவருக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தையான vote chori அப்படிங்கறத ஆரம்பிச்சிட்டாரு.
என் கிணற காணாங்க.
vote chori அங்க நடக்குது இங்க நடக்குது அப்படிங்கிற மாதிரி எங்கெல்லாம் கிளைம்ஸ் வைக்க முடியுமோ வச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா சோகம் என்னன்னா ஒவ்வொரு வாட்டியும் அவர் வைக்கிற கிளைம்ஸ் எல்லாமே தப்பானதுன்னு சொல்லி டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்கும். இப்போ சமீபத்துல வெளியான தகவல் என்ன அப்படின்னா, இந்த ஓட் சோரியில அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பேப்பர்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே Myanmar நாட்டுல இருந்து வந்ததுதான் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவுடைய ஸ்டெபிலிட்டியை எப்படியாவது குறைச்சிடணும், மக்களுக்கு நடுவுல கிளர்ச்சியை ஏற்படணும்னு நிறைய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆளான ஜார்ஜ் சோரோஸும் அவருடைய மகனான அலெக்ஸ் சோரோஸ், அப்புறம் இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு பிரபல செய்தி நிறுவனத்துல தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய லேடி ஒருத்தவங்களும் நம்ம இந்தியாவை சேர்ந்த இன்னொரு முக்கியமான பிரமுகர், இவங்க எல்லாரும் தான் இந்த மோசமான சதித்திட்டத்துக்கு பின்னாடி இருக்காங்கன்னு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ராகுலுக்கு தயார் பண்ணி கொடுத்ததே இவங்க தான் அப்படின்ற தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் ராகுல் காந்தி இதை பத்தி பேசாம இருப்பாரான்னு கேட்டா கிடையாது. இப்பவும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது vote chori, அந்த வார்த்தையில மட்டும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு.
This is new voter manufacturing.
Vote chori hydrogen bomb, அதாவது இன்னும் போக போக வெடிச்சுக்கிட்டே இருக்கும், நீங்க வெயிட் பண்ணி பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வெடிக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா அது எல்லாம் உங்களுக்கு எதிராக வெடிச்சுக்கிட்டு இருக்கே, அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பாவமா இருக்கு.
இது வெறும் குன்றா.
இந்தியாவை பொறுத்தளவுல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவை எலக்டோரலா உங்களால லீகலா எந்த வகையிலும் எதிர்க்க முடியல, மக்களை அவங்களுக்கு எதிராக திசை திருப்ப முடியலன்றத நல்லா பப்பு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காரு போல. அதனாலதான் இந்த மாதிரி குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்து எந்த வகையிலலாம் மக்கள் நம்புவாங்க, அதாவது ஓட் சிஸ்டத்தை எடுத்தா மட்டும்தான் மக்கள் வந்து பாஜக அரசுக்கு எதிராக மாறுவாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நிறைய அல்ப பல்ப வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இதை பாக்குறப்ப எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. பிரேசில்ல கூட ஆளுங்கட்சியா இருக்கவங்களை எதிர்த்து இந்த மாதிரி ஒரு கிளர்ச்சிய முன்னாள் அதிபர் ஒருத்தர் செய்யறதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு. அவருக்கு இருபத்தி ஏழு வருஷம் மூணு மாசம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்தியாவில நடந்தா நம்ம பப்புனுடைய நிலைமை என்னவா இருக்கும்ன்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒரே பாம் மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
நேத்துல இருந்து உலகம் முழுக்க ரொம்ப வைரலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், america அதிபரான ட்ரம்பினுடைய ஒரு தீவிர நண்பர்னு சொல்லக்கூடியவரை சுட்டு கொன்றிருக்காங்க. அவர் யாருன்னா charlie kirk, ஒரு வலதுசாரி சமூக செயல்பாட்டாளர். இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டேர்னிங் பாயிண்ட் யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி ஒரு உள்நாட்டு என்ஜிஓவை ஆரம்பிக்கிறாரு. அந்த என்ஜிஓ மூலமா மாணவர்களுக்கு அவர் வலதுசாரி சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட குடியரசு கட்சிக்கு ஆதரவாகவும் trump அவர்களுக்கு ஆதரவாகவும் நிறைய பிரச்சாரங்களை பண்ணாரு. trump அவர்கள் அதிபரா ஜெயிச்சதுக்கான ஒரு முக்கிய காரணமாவே இவரை தான் சொல்லப்படுது. அது தொடர்ந்து நேத்து பார்த்தோம் அப்படின்னா யூட்டா மாகாணத்துல இருக்க ஒரு கல்லூரியில உட்கார்ந்து மாணவர்களோட உரையாடல் நடத்திட்டு இருந்திருக்காரு. மாணவர்கள் கேட்கிற கேள்விக்கு இவர் பதில் சொல்வாரு அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல இவரை துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போனப்போ இல்ல முன்னாடியே இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது அந்த நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. america வினுடைய முன்னாள் அதிபர்களான ஜோ பைடன் அவர்களா இருக்கட்டும், ஒபாமா அவர்களா இருக்கட்டும், உலக தலைவர்கள் பலருமே வந்து இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெள்ளை மாளிகையில இருந்து america வினுடைய பல இடங்கள்ல தேசிய கொடிய அறக்கம்பத்துல ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பறக்க விட போறோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, america அதிபரான trump அவர் மேலேயுமே இரண்டு முறை வந்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. ஆனா அவர் தப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த charlie kirk அப்படிங்கிறவரை சுட்டு கொன்னதுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது அவர் வலதுசாரி சப்போர்ட்டரா இருக்காரு அப்படிங்கிறது தான். இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தும் இந்த இடதுசாரியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே ரொம்ப உற்சாகமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் தான் புரியல, இடதுசாரியினுடைய சித்தாந்தம் அப்படிங்கிறதே சமூக நீதி சமத்துவங்கிறதான். இங்க நம்ம திமுக அரசு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அந்த மாதிரி. அப்படி பார்த்தா இந்த சமூக நீதி சமத்துவத்தோட பேச்சுரிமை அப்படிங்கிறது உங்களுக்கு வரலையா? ஏன்னா சார்லி அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் எந்த ஒரு வன்முறையிலையும் ஈடுபடல, எதையுமே பண்ணல. ஆனா அவரு இடதுசாரியை எதிர்த்து பேசியிருக்காரு, சில இடங்கள்ல கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. வலதுசாரிக்கு ரொம்ப தீவிரமா ஆதரவு கொடுத்திருக்காரு தானே தவிர மத்தபடி துப்பாக்கி எடுக்கிறதோ வன்முறையில ஈடுபடுறதோ எதுவுமே பண்ணலன்னா நீங்க எப்படி இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன்ல இறங்குவீங்க? இடதுசாரியா இருந்துகிட்டு சமத்துவம் பேசுற நீங்க ஒரு கொலையை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ இது என்ன வகையான மனநிலை அப்படின்றத புரிஞ்சுக்கவே முடியல. இன்னும் america விலேயே இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்ததுக்கான சலசலப்பு குறையில மக்கள் இன்னும் அந்த பாதிப்புல இருந்து வெளியே வரல. ஆனா அதுக்குள்ள இந்தியாவுல பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான வலதுசாரிகளை குறிப்பிட்டு இந்த இடதுசாரியில இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கும் இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி மிரட்டல் விடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவரா cp radhakrishnan அவர்கள் பதவியேற்றிருக்காரு. இந்த விழாவுல முன்னாள் குடியரசு துணைத் தலைவரான jagdeep dhankhar அவர்களும் கலந்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த தேர்தல் நடந்தப்போன்னு பார்த்தோம்னா அங்கேயுமே நம்ம பப்பு அவரோட சேட்டையை காட்டாம கிடையாது. இவ்வளவு ஏன் தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட இந்த இண்டி கூட்டணி சார்பில் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா முன்னூத்தி பதினஞ்சு ஓட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த முன்னூத்தி பதினஞ்சுமே எங்களுக்கு தான் வரும், நாங்க அந்த அளவுக்கு ஒத்துமையா இருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன்.
ஓட்டு போட்ட சீட்டியா?
இதையுமே அந்த Congress உக்கு ஆதரவாளர்களா நிறைய பேர் சோசியல் மீடியால இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே குறிப்பிட்டு நிறைய போஸ்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா வந்த உண்மை என்ன அப்படின்னா, Congress உக்கு வந்தது என்னமோ வெறும் முன்னூறு ஓட்டுகள் தான். சரி, இப்போ என்டிஏ கூட்டணின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்திருக்க வேண்டிய மொத்த ஓட்டுகள் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆனா சிபிஆர் ஜெயிச்ச ஓட் விகிதம்னு பார்த்தோம்னா நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதாவது இந்த பதினஞ்சு ஓட்ஸ் மிச்சமாச்சு இல்லையா, அதுல இருந்து ஒரு மூணு ஓட்ஸ் என்டிஏ கூட்டணிக்கு தான் விழுந்திருக்கு. இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுது, ஓட் போடாம போன பன்னெண்டு பேரா இருக்கட்டும், இல்ல பாஜகவுக்கு ஓட் போட்ட மூணு பேரா இருக்கட்டும், இந்த பதினஞ்சு பேருமே அவங்க கூட்டணிக்குள்ளேயே நம்பிக்கை இல்லாதனாலதான் வெளியே வந்து இந்த மாதிரியான வேலையை செஞ்சிருக்காங்க. இது ஒரு சிம்பிள் கான்செப்ட். ஆனா ராகுல் அவர்களும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுலயும் vote chori நடந்திருக்கு, இந்த எம்பிஸ்ல சிலர் வந்து முறைகேடா ஓட் போட்டிருக்காங்க, ஒரே ஆள் வந்து ரெண்டு முறை ஓட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்கேயும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னா இவரோட மனநிலை என்னதான், இவர் என்னதான் யோசிக்கிறாரு அப்படிங்கறத நிஜமானுமே நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல. இந்தியாவை பொறுத்த அளவுல நம்ம பப்பு அவர்கள் என்னன்னே தெரியாம எப்படி இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரிதான் தமிழகத்தை பொறுத்த அளவுல இந்த திமுக கட்சியும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு நாள் முன்னாடி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது என்ன, கோயம்புத்தூர் ஜிஹெச்ல போதுமான அளவு வீல் சேரோ ஸ்ட்ரெச்சரோ இல்லாததுனால பேஷண்ட்ஸ் ரொம்ப அவதிக்குள்ளாயிருக்காங்கன்னு சொல்லி ஒரு மகன் ஒருத்தவங்க தன்னுடைய அப்பாவை கூட்டிட்டு போறது கூட வீல் சேர் இல்லாம அவரை தாங்கி தாங்கி இழுத்துட்டு போற வீடியோ தான் சோசியல் மீடியா முழுக்க வைரலாச்சு. இதுக்கு சுகாதாரத்துறை சார்பில் இருந்து ஏதாவது ஒரு கரெக்டான பதில சொல்லுவாங்கன்னு பார்த்தா அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேசுனதை நீங்களே பாருங்களேன்.
இவர் தன்னுடைய தந்தை ஆர்வத்தின் காரணமாவோ என்னவோ தூக்கிட்டு போறாரு, தூக்கிட்டு போறாரு, தூக்கிட்டு போறாரு.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
இந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ற வீடியோவை பார்த்தும் இவர் இப்படி ஒரு பதில சொல்றாருன்னா, இன்னும் கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா அட அவருக்கு போர் அடிச்சிருக்கோங்க, அதனாலதான் வாக்கிங் போக வந்தாருன்னு கூட சொல்லுவாராட்டிருக்கு. சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா உழைப்பாளர் சிலைக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்கள காவல்துறையினர் கைது செஞ்சு கூட்டிட்டு போனாங்கன்னு தான். இந்த ஒரு விஷயம் மறுபடியும் பூதாகரமா வெடிக்க போகுது, எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துல இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்னா, சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்கும் மூணு வேளையும் உணவு வழங்குறதுக்கான திட்டத்தை ப்ராசஸ் பண்ண போறாங்களாம். இதுக்காக ஒரு கோடியே எண்பத்தி ஒரு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு டெண்டரை கோரியிருக்காங்க அப்படின்னு திமுக சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது நைன்டீன் எயிட்டி நைன்ல அவருடைய முதல் உரையாடலே மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வேணும் அப்படிங்கிறது தான். அதை எடுத்துக்கிட்டு அப்போ இருந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் அதை நிறைவேற்றி வச்சாரு. இது நாட்டுக்கே வழிகாட்டியா இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ மாணவர் பேருந்து அப்படிங்கிற பேர்ல மாணவர்களுக்காக பேருந்து இயக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது திராவிட மாடலுக்கே ஒரு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு பேருந்தா, அதுவே எங்க இயங்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. இதுல திராவிட மாடல் பெருமை கொள்ளுதுன்னு வேற சொல்லிக்கிறீங்களே, இதை விட ஒரு சூப்பரான காமெடி சொல்லட்டுமா? பேருந்து விஷயம்னு வந்தா மட்டும் பேருந்துக்கும் நம்ம திமுக ஆட்சிக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. ஆல்ரெடி எக்கச்சக்க பிரச்சனைகள் பல ஊர்ல பார்த்தோம்னா பேருந்துகள் அங்கங்க நின்றுது, மக்கள் தான் வந்து தள்ளிக்கிட்டு போறாங்க அப்படின்லாம் பார்த்திருந்தோம். இப்போ கிணத்த காணோன்ற மாதிரி பேருந்து காணாம போன ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சென்னை கோயம்பேடுல நிறுத்தி வச்சிருந்த அரசு பேருந்த ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து பார்த்தப்போ காணோம். ரெண்டு பேரும் பதறி அடிச்சு போய் அங்க இருக்க கிளை மேலாளர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
அவரு கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா நெல்லூர்ல போய் அந்த பேருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒடிசாவை சேர்ந்த இளைஞர் ஒருத்தர் தான் இந்த பேருந்தை இயக்கிட்டு போயிருக்காரு. அவருக்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது. ஆனா என்ன காரணத்தினால இவர் இந்த பேருந்தை திருடிட்டு போனாரு அப்படிங்கிறதுக்கான நடவடிக்கை இப்போ போய்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அரசு பேருந்தையே நீங்க பாதுகாக்க முடியல, எந்த வகையில மக்களை நீங்க பாதுகாப்பீங்கன்னு நாங்க நம்புறதுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் இப்படி கேள்வி கேட்கிறாங்களே, முதல்வர் அவர்களே நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டா முதல்வர் பதில் சொல்லல. அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான ஆ ராசா அவர்கள் ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு. எப்படி ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின் பல திட்டங்களை கையில் எடுத்து மக்களுக்கு நிறைய நல்லதை வாரி வாரி செஞ்சாங்களோ அந்த மாதிரி இப்ப புது முழக்கத்தை கையில எடுத்திருக்காங்க. அந்த முழக்கத்தினுடைய பேரை மட்டும் கேட்டீங்கன்னா நீங்களே அதிர்ந்து போயிடுவீங்க. ஏன்னா இவங்க முழக்கத்தினுடைய பேரு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படிங்கிறது தான். இந்த டைட்டில கேட்டதும் திமுகவையும் உடன்பிறப்புகளையும் நினைச்சு உங்க மைண்ட்ல என்ன தோணுது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த முழக்கத்தை எதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருந்தோம்ல இந்த vote chori, அதனுடைய ஒரு பாகமா தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். மத்திய அரசு சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைன்னு பார்த்தோம்னா இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது, அதாவது வாக்காளர் மறுசீரமைப்பு அப்படிங்கிறது. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா வீடு வீடுக்கும் போய் வாக்காளர் சரிபார்ப்பு பண்ணுவாங்க. இப்போ இதை எதிர்த்து தான் பீகார்ல ஓட்சோரிக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பீகாரை தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால்லையும் கூட இந்த எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் மறுசீரமைப்பை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து இது தமிழ்நாட்டுக்கு தான் வரும். ஏன்னா தமிழ்நாட்டுல இது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து தேர்தல் நடக்க போகுது. இந்த வாக்காளர் மறுசீரமைப்பை நாங்க மக்களோட சேர்ந்து எதிர்ப்போம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க யாருக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க? அப்படி பார்த்தா இந்த வாக்காளர் சீரமைப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தலை குனியறதுக்கும் என்ன சம்பந்தம்? உண்மையா சொல்லணும்னா நீங்கெல்லாம் பண்ற வேலைனாலதான் தமிழ்நாடு மக்கள் தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததா இந்த வாக்காளர் மறுசீரமைப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தான் வரும். ஏன்னா தமிழ்நாட்டுல இன்னும் கொஞ்ச நாட்கள்ல தேர்தல் வரப்போகுது இல்லையா? இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இந்த vote chori வாக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கறது தான் நீங்க பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா இந்த எஸ்ஐஆரை வரவேற்கலாம். ஏன்னா அது வந்துச்சு அப்படின்னா தேர்தல் முறைப்படி நடக்கும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசு சார்பிலும் சொல்லப்படுது. நீங்க இந்த முழக்கம், அதாவது தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படிங்கிறத இந்த வாக்காளர் மறுசீரமைப்புக்கு எதிராக தான் எடுத்திருக்கீங்க. வாக்காளர் மறுசீரமைப்புக்கும் தமிழ்நாடு தலை குனிய கூடாதுங்கிறதுக்கும் என்னங்க சம்பந்தம்? உண்மையா சொல்லணும்னா நீங்கெல்லாம் இருக்கிறதுனாலதான் தமிழ்நாடு மக்கள் தலை குனிஞ்சு நிக்கிறாங்கன்னு நான் சொல்லல, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பாஜகவினுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி போயிருக்காரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்த போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. அமித்ஷான்னு சொன்னதுதான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அவரு இன்னொரு சம்பவத்தையும் பண்ணியிருக்காரு. சத்தீஸ்கர்ல சிஆர்பிஎஃப் வீரர்களும் காவல்துறையினரும் சேர்ந்து ஒரு பத்து மாவோயிஸ்டுகளை சுட்டு கொண்டிருக்காங்க. அதை பத்தி amit shah அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, கடந்த பத்து வருஷத்திலே இந்த ரெட் காரிடார் அப்படிங்கிறது போதுமான அளவு ரொம்ப குறுகி ரொம்ப குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுல இப்போ இன்னும் பத்து மாவோயிஸ்டுகளை சுட்டு வீழ்த்திருக்காங்க அப்படிங்கிறது சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த ரெட் காரிடார் அப்படிங்கிறது முற்றிலுமா இல்லாம அழிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு.